ஐயா வணக்கம். இன்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தால ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு.
வணக்கம் வணக்கம்.
அந்த தீர்ப்பு பத்தி கம்யூனிஸ்ட் கட்சி உங்களோட கருத்து என்ன?
ம் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு அளித்திருக்கிற தீர்ப்பை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது.
ம்
ஏனென்று சொன்னால், மத்திய அரசு அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை நிறுவனங்கள் பத்திரம் மூலியமாக கொடுக்கலாம்.
ம்
எவ்வளவு கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க என்பது வெளிப்படையாக தெரியணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்
அது மாதிரி அதை தகவல் உரிமை சட்டத்திலையும் பெறுவதற்கான சட்ட ரீதியாக முடியாது என்கிற ஒரு மர்மமான முறையில் ஊழல் நிரம்ப நடைபெறுவதற்குள்ள ஒரு வாய்ப்பாக அந்த சட்டத்தை இது பயன்படுத்தியது.
ம் ம்
உச்சநீதிமன்றம் விசாரித்து இது வந்து சரியல்ல, தவறு, வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருப்பது மட்டுமல்ல, இந்த பத்திரங்களை இதுவரை பெற்ற பத்திரங்களை வெளிப்படுத்த வேண்டும், யார் கொடுத்தாங்க, எவ்வளவு தொகை, என்ன என்பதையெல்லாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு ஒரு ஒருமனதாக உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஒருமனதாக இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள்.
ம் ம்
இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. ஒன்றிய அரசு, ஒன்றிய பிஜேபி பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக தான் இந்த வரை பெற்ற பணம் எவ்வளவு, யாரிடமிருந்து பெற்றோம் என்பது குறித்து பத்திரங்கள் வாயிலாக வெளிப்படையாக நாட்டு மக்களுக்கு அறிவிக்க வேண்டும்.
ம்
உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்று அறிவிக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, கடந்த காலங்கள்ல காங்கிரஸ் இயக்கம் அவங்களுமே கூட இந்த போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள்ல இருந்து நிதி பெற்றிருக்காங்க. ஆனாலுமே கூட பாஜக தான் வந்து அதிக நிதி பெற்றிருக்கு. குறிப்பா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி கடந்த ஆண்டு மட்டும் நிதியா பெற்றிருக்காங்க. அதே போன்று மாநிலத்தை பொறுத்தவரை திமுக, அதாவது ஆளும் கட்சியான திமுக ஒரு நானூத்தி நாற்பது கோடி வந்து பெற்றிருக்காங்க.
ம்
இது போன்ற அனைத்து அரசியல் கட்சியுமே தான் பெற்றிருக்காங்க.
ம்
அதை பத்தி தான் உங்களோட கருத்து.
யாரு வாங்கியிருந்தாலும் சரி, ஒரு வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது.
ம்
எங்க கட்சி வாங்கியிருந்தாலும் சரி, ஒரு வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு.
ம்
இந்த தீர்ப்பு நல்ல தீர்ப்பு. இந்த தீர்ப்பு ஒரு ஜனநாயகத்தை
அதே போன்று குறிப்பா அவங்க சொல்லியிருக்கிறது, மக்கள் கேள்வி கேட்கிற உரிமை இருக்கு, எந்த அரசையுமே அரசை கேள்வி கேட்கிற உரிமை இருக்குதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஏன்னா இப்ப எப்படி தேர்தல் பாண்டு பேப்பர்ல இன்னும் வெளிப்படைத்தன்மை இல்லையோ, அதே போன்று பிஎம் கேர் நிதி அதுவுமே இன்னும் வெளிப்படைத்தன்மை இல்லாம தான் இருக்கு.
ம்
பிரதமருக்கு அந்த நிதி வந்து எந்த அளவுக்கு எவ்வளவு நிதி வந்திருக்கு கடந்த காலங்கள்ல, அது எவ்வளவு செலவிடப்பட்டிருக்குன்னு இன்னும் ஒரு தெளிவான விளக்கமோ இல்லை அறிக்கையோ இன்னும் கொடுக்கப்படல.
ம் அதான் வெளிப்படையாக அறிவித்து சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இதை பத்தின உங்களோட
உச்சநீதிமன்ற தீர்ப்பை இது ஒன்றிய அரசு மதிக்கும் என்று நான் கருதுகிறேன். பிஜேபி மதிக்கும் என்று கருதுகிறேன். அவர் கருதி வெளிப்படையாக அறிவித்தால் நல்லது, ஜனநாயகத்திற்கு அது நல்லது.
குறிப்பா இது போன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை எதிர்த்து ஒரு அவசர சட்டம் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக?
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு மரபுபடி கொண்டு வரக்கூடாது.
ம்
ஏன்னா இது தேதி, எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறது மட்டும் தான் பாக்கி.
இன்னும் ஒரு ஒரு மாத காலம் மட்டுமே அவகாசம் இருக்கிறது.
மற்றபடி மற்றபடி எல்லாம் தயாரிப்பில் இருக்கிறாங்க.
ம்
ஆகவே இந்த சூழல்ல இப்படி ஒரு அவசர சட்டத்தை கொண்டாந்து முடக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணுவாங்கன்னா பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
ம் ம்
நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தான் முடிஞ்சிருக்கே தவிர ஒரு அவசர சட்டம் கொண்டு வருவதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அப்படி பயன்படுத்தினா ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, பயன்படுத்தினாலும் பயன்படுத்துவாங்க.
ம்.